என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கேட்க போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயத்தெல்லாம் பண்ணணும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து ஒரு ப்ரேயர் வைக்கலாம், இல்லை என்ன வேணுமோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உங்கள் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட வந்து சேரும். அது என்னங்கிறத நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதாவது எந்த விஷயத்த நீங்கள் பிரபஞ்சத்தை கேட்கறதுக்கு முன்னாடியும் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் நம்ம mind இல் என்ன இருக்கும், எனக்கெல்லாம் இது கிடைக்குமா, முதல்ல எடுத்தோடனே அதான் நம்ம யோசிப்போம். எனக்கு இது வருமா, எனக்கு இது கிடைக்குமா, எனக்கு நடக்குமா, இல்லை நான் இதுக்கு ஒரு தகுதி தானா அப்படின்ற நெகட்டிவ் தாட்ஸ் தான் முதல்ல வந்து நிற்கும். ஏன்னா நம்மளோட mind செட் அந்த மாதிரி எப்பயுமே நம்மளால முழுமையாக நம்பிக்கைன்றதே நம்மள்கிட்ட இருக்க மாட்டேங்குது. இதுதான் ஒரு பெரிய தடையா இருக்குது. ஸோ அப்போ இதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நெகட்டிவாக யோசிச்சா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இது ஒரு கொடுக்கறத கூட தடை செஞ்சிரும். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கறது கூட இவ்வளோ சந்தேகம் இருக்கும்போது நம்ம எதுக்காக அவங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி ஆயிடும். அதனால அதுக்கு பதிலாக என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து எதை கேட்டாலும் கிடைக்கும், எனக்கு அது அந்த தகுதி இருக்குன்னு முதல்ல நீங்க நம்பணும். என்னால் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து எதையுமே ஈர்க்க முடியும், நான் கேட்டா இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு உங்களை நீங்க நம்ப ஆரம்பிச்சாதான் இந்த தடைகள் எல்லாம் சுக்குநூறா உடையும். இந்த தடைகள் நீங்குனாதான் நீங்க கேட்ட விஷயம் இன்னும் ரொம்ப சீக்கிரமா உங்ககிட்ட வந்து சேரும். அடுத்தது பாத்தீங்கன்னா, எப்பயுமே நீங்க உங்களை ஹை vibration ல வச்சுக்கணும். அதாவது ஹை vibration அப்படின்னா உற்சாகமான மனநிலைமை, மகிழ்ச்சியான மனநிலைமை. எப்படிங்க நான் கேட்டதெல்லாம் எதுவுமே நடக்கலையே, நான் எப்படி மகிழ்ச்சியா வச்சுக்கிறது, இதெல்லாம் நடந்தா அதுக்கப்புறம் தான் நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்மளால அப்படி கொண்டே வர முடியாது. ஏன்னா நமக்கு எதுவுமே கிடைக்கலன்னா நமக்கு மகிழ்ச்சி வரவே போறது இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்படி இல்லாம நம்மளுக்குன்னு கிடைச்சிருக்கோம் இல்லையா சின்ன சின்ன விஷயங்கள், அதெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு சரி இவ்வளோ கிடைச்சது, இத்தனை நாள் கூட்டிட்டு வந்த அந்த இறைசக்திக்கு இனிமே கூட்டிட்டு போகிறதுக்கு தெரியாதான்னு நிச்சயமா உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை வரும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களை நீங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா வச்சுக்கோங்க. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான எந்த விஷயமா இருந்தாலும், அது ஒரு பாட்டு கேட்கறதா இருக்கலாம், டான்ஸ் பண்றதா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு, அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதுல முழு திருப்தியா இருக்கு, எந்த விஷயமோ உங்களை நீங்க ஒரு நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் உங்களுக்கான ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கி நீங்க உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்க பாசிட்டிவான ஹை vibration ல இருக்க முடியும். இதுக்கு பெருசா காசு பணம் தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்கறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைல்ல. உங்களுக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஒரு பூ வளர்க்கலாம், ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றலாம், ஒரு செடியை வளர்க்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் உங்களால உங்களுக்கு தேவையான விஷயத்த தெளிவா தைரியமா ஒரு கேட்டா கிடைக்குன்ற நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க முடியும். அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நீங்க கேட்ட அதே வழியில தான் உங்களுக்கு கொண்டு வந்து தரணும், அந்த ஒரு வழி தான் இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது அந்த ஒரு வழி, அந்த பிரபஞ்சத்திற்கு தெரிஞ்சது பல வழி உண்டு.
ஸோ நீங்கள் ஒரு வழியில் கேட்டிருப்பீங்க, ஆனால் அந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் எங்கேருந்தோ வேற யார் மூலமாகவோ உங்களுக்கு திடீர்னு ஒரு நீங்கள் கேட்ட விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் எங்கேருந்தோ வரும்னு நினச்சிட்டு இருந்தேனே, இது இந்த பக்கம் வரும்னு நான் நினைக்கவே இல்லையே, சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான சம்மந்தமே இல்லாமல் ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு வந்து உதவியை செய்யும், நீங்கள் கேட்டதை கொடுக்கும், புதுசான திடீர்னு ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரிலாம் சான்ஸ் கிடைக்குமான்னு நினச்சிட்டு இருப்போம், பட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ எல்லா வகையிலிருந்துமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணும். அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நான் அந்த வழியில் தானே கேட்டேன், அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன், நான் அந்த ஒரு நபர்கிட்ட கேட்டிருக்கேன், அந்த நபர் தான் எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும்னு அந்த ஒரே விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. எந்த வழியில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருந்தாலும் அதை வாங்கிக்கிறதுக்கு நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்கிற விஷயம், இப்போ ஒரு விஷயம் வேணும்னு கேட்க போறீங்க இல்லையா, அது நடந்தா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருப்பீங்க. அந்த மகிழ்ச்சியான அந்த உணர்வை வெளிப்படுத்தணும். அதாவது வெறும நடந்த மாதிரி நினைச்சுக்கிறது மட்டும் இல்லை, உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக அதை ஃபீல் பண்ணி அது நடந்துச்சுன்னா நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இது கிடைச்சா நான் இவ்வளோ ஆக்டிவாக இருப்பேன், இன்னும் நான் நிறைய செய்வேன் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு நிலையை இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் வெளிப்படுத்தணும். அதாவது அந்த உணர்வு நிலையை வெளிப்படுத்திட்டு அந்த சந்தோஷமா நிஜமாவே உங்க கையில கிடைச்சிட்டா எப்படி இருக்குமோ அந்த சந்தோஷத்தோடைய அந்த ஃபீலிங்கோடையே நீங்க எவ்வளோ நேரம் இருக்கிறீங்களோ அவ்வளவு நேரம் அது சக்தியா மாறும். அதே மனநிலைமையில இருக்க இருக்க அது பாசிட்டிவா மாறும். ஸோ இனிமே நடந்தா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு இல்லாம கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்கு நிறைய நன்றி சொல்லுங்க. நீங்க கேட்குற விஷயம் ஏற்கனவே நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைங்க. நான் கேட்டு இனிமே நடக்கட்டும் அப்படின்னு நெகட்டிவா நினைக்கவே கூடாது. ஏற்கனவே நான் கேட்டதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த பிரபஞ்சம் என்னோட வேலையை கையில எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு நீங்க முதல்ல நம்பணும். நான் ரெடியா இருக்கேன், நான் ரிசீவ் பண்ண ரெடியா இருக்கேன், அதாவது நீ கொடுக்கறத நான் வாங்கிக்க ரெடியா இருக்கேன், எனக்கானதை கொண்டு வந்து கொடுங்க, நிச்சயம் கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேளுங்க. நீங்க இந்த பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சம் பல அடி உங்களுக்காக எடுத்து வச்சு ஓடி வந்து வேலை செஞ்சு கொடுக்குங்க. நடந்தா பார்த்துக்கலாம், நடந்ததுக்கு அப்புறம் நான் வந்து சந்தோஷமா இருக்கேன்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நிறைய நன்றி சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க, யாருக்காவது உதவணுமா உதவுங்க, ஒவ்வொரு நாளும் பிறருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு பாசிட்டிவா இருக்கும்போது நிச்சயமாக நீங்க கேட்ட விஷயம் ரொம்ப சீக்கிரம் உங்களை வந்து அடையும். அதற்கு இந்த பிரபஞ்சம் சாட்சியாக இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கும். ஏன்னா இதுவும் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் சொல்றேன். நம்மளோட இந்த பிரபஞ்சத்தோட என்னென்னலாம் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதோ அதெல்லாம் நான் இந்த சேனல்ல கொடுத்துட்டு இருக்கேன். பிரபஞ்சத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது நம்மளோட இன்னொரு சேனலான விருட்சம் yoga ல நீங்க போய் பார்க்கலாம். அதுலயும் நிறைய வீடியோஸ் இருக்கு. ஸோ இதுல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதில் நான் கொடுக்குறேன். இன்னும் நிறைய விஷயம் நான் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு வேற என்ன மாதிரியான விஷயம் தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நம்ம இந்த சேனல்ல நம்ம கொடுக்கலாம். அதற்கு முன்னாடி malar maruthuvam வகுப்பு நம்மளோட விருட்சம் yoga அக்குபஞ்சர் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். மலர்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் தேவை. இது நம்மளோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஆற்றலுடையது. அந்த ஈர்ப்பு விதி அது போல தான் இந்த மலர் மருந்துகளும் செயல்படும், ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும், உங்களோட எனர்ஜியை பாசிட்டிவாக வச்சுக்கும். இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மலர் மருத்துவம் வகுப்பை நம்ம டிசம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிக்கிறோம். கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் மலர்கள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்க விருக்ஷம் yoga சேனலில் மலர் மருத்துவத்தை பற்றின வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட உங்கள் ப்ரேயரை வைங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களை சந்தோஷமாக, செலிப்ரேஷனாக, ஹாப்பியாக நீங்கள் கேட்டதெல்லாம் கிடச்சி எல்லா வளமும் பெற்று நீங்கள் வாழறதுக்கு இந்த பிரபஞ்சமும் அந்த இறை சக்தியும் உங்களுக்கு துணையாக இருக்கும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.